ஒரு சாதி, இனம், மதம் எல்லாமே உடைமை வர்க்கத்துக்கான ஒரு கருவிதான். திருமூலர்லேருந்து வர்றாங்க.
ம்
பிராமணி எதிர்ப்பு என்பது ஏதோ பெரியார் கொண்டுட்டு வந்தது அல்ல, அதற்கு முன்னாடியே பிராமணி எதிர்ப்பு.
கரெக்ட்.
உண்மையிலே இன்னும் சொல்ல போனால் பிராமணர்களுக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்ததனுடைய நோக்கம் வந்து விடுதலைக்காக இல்லை, இந்த மக்களை சமமாக நடத்துறான் அப்படிங்கிறதுக்காண்டி தான் எதிர்த்தாங்க. அவங்க எல்லாரையும் ஒரே சாதியா தான் பார்ப்பாங்க, எல்லாரும் ஒண்ணுதான் அவங்கள பொறுத்தளவு.
தனக்கு கீழே இருக்க எல்லாரையும் சூத்திர சர்ச்சூத்திரன் தான்.
ஆமா ஆமா, ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா,
ஆ சரி. ம்
பிரிவினை தடை சட்டம் வர்றதின் மூலமா இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா தேர்தலில் போட்டியிட முடியாது. பிரிவினை தடை சட்டம் யாரு தமிழ்நா தனி tamilnadu கேட்கிறாங்களோ.
தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். ஆகச்சிறந்த ஆளுமைகளை நாம் நேர்காணல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று தமிழ் தேச இறையாண்மை அமைப்பின் செயலாளர் ஐயா பாரி அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கிறீங்க ஐயா? சமூக விடுதலையும் பொருளாதார விடுதலையும் இல்லாத அரசியல் விடுதலை என்பது பாழானது, அது அபத்தமானது அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ வர்க்க பேதங்களற்ற ஒரு தமிழ் தேச விடுதலைக்கு இது சாத்தியமான ஒரு காரியம் தானா இன்றைய அரசியல் நடப்பு?
அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் பல்வேறு நபர்கள் இருக்காங்க.
ம் ம்
இப்ப நான் எங்களை பொறுத்தளவு தமிழ் தேச இறையாண்மை அப்படின்னு நாங்கள் எதை சொல்றோம்னா, தமிழ் தேசிய இனத்துக்கு இறையாண்மை வேணும். இறையாண்மை என்றால் அதிகாரம் வேண்டும். இன்னும் உயர்ந்த வடிவில் நாம் சொன்னோம்னா தமிழ் இனத்திற்கு விடுதலை வேண்டும். இந்த விடுதலை என்பது தனியாக போய் பெறுவதா அல்லது இந்தியாவுடன் கூட்டாட்சி முறையில் பெறுவதா என்ற வேறுபாடெல்லாம் இருக்கிறது. எங்களை பொறுத்த அளவில் இந்தியாவில் தமிழ் தேசிய இனம் தனியாக பிரிந்து போவதின் மூலமாக தான் நாம் இறையாண்மையை அடைய முடியும், அதிகாரத்தை பெற முடியும், விடுதலையை பெற முடியும். சில அமைப்புகள் இந்திய ஒன்றியத்துக்குள்ளேயே தமிழ்நாட்டினுடைய அதிகாரங்களை பெற முடியும் என்ற கண்ணோட்டத்தில் செயல்படுகின்றன.
நாங்கள் மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையை ஏற்றுக்கொண்டு அமைக்க போற தமிழ் தேசியத்தில் வர்க்கங்களற்ற, சுரண்டலற்ற, ஆண் பெண் பாகுபாடற்ற ஒரு சமத்துவமான ஒரு தமிழ் தேசம் அமைக்கணும் என்ற வகையில் நாங்கள் மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். சில பேர் தமிழ் தேசிய இனம் இன விடுதலை அடைந்தால் போதும் என்ற கண்ணோட்டத்தில் செயல்பட்டு கொண்டு எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தளவு இந்தியாவிலிருந்து ஒன்று இந்தியாக்குள்ளேயே தமிழினம் அதிகாரம் பெற வேண்டும், அல்லது இந்தியாவிலிருந்து பிரிந்து போய் தமிழினம் அதிகாரம் பெற வேண்டும் என்ற கண்ணோட்டம் இருந்தாலும் கூட ஒரு வர்க்கங்களற்ற, ஒரு சுரண்டலற்ற ஒரு சமுதாயத்தை படைப்பது என்ற நோக்கில் இல்லாமல் வெறும் இனவாத அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக
இனவாதம்னு நீங்க எதை சுட்டி காட்டுறீங்க? இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அப்படின்றவங்க இனவாதத்தை முன்னெடுக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் ஆமா, எப்படின்னா இப்போ உதாரணமா அதாவது இப்ப நடைபெற்ற தேர்தல்ல எல்லாம் நீங்க வந்து பார்க்கலாம். எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு தேசிய இனம் இப்போ தமிழ் தேசம் என்று எதிர்காலத்தில் அமைய போகிறது என்றால் தமிழை பூர்வீ பூர்வீகமாக கொண்டவர்களும் இந்த தமிழ் தேசத்தில் இருப்பார்கள். தமிழ்நாட்டிலிருந்து வெளியிலிருந்து வந்தவர்களும் தமிழ் தேசத்தினுடைய ஒரு பகுதியாக தான் இருப்பார்கள்.
கண்டிப்பா எல்லாரும் இங்க வாழலாம்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. தமிழர் தேசத்துல யாரும் வாங்க, எல்லாரும் வாழுங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
ம் சொல்லுங்க.
ஆஹ் ஆஹ் இதுல வந்து ஜாதிக்கும் மதத்துக்கும் இங்க அரசியல்ல வேலை இல்லை.
ம்
சாதி மதங்கள்ல அரசு தலையிடாதுன்னு சொல்றோம்.
ம்
சாதி பார்த்து போடும் ஓட்டு தீட்டானதுன்னு சாதிக்கு எதிராகவும் செயல்படுறோம். அப்ப இங்கே வந்து நீங்க பேசக்கூடிய இந்த தமிழ் தேச இறையாண்மைக்கு இங்க என்ன பிரச்சனை இருக்குது?
அதாவது சாதி மதம் இது எல்லாமே வந்து எதிலிருந்து வருதுன்னு சொன்னா இனமும் கூட ஒரு சாதி இனம் மதம் எல்லாமே உடைமை வர்க்கத்துக்கான ஒரு கருவிதான். உடைமை வர்க்கத்தை பாதுகாக்கக்கான ஒரு கருவிதான். இன்றைக்கு எல்லா சாதிகளிலும் உழைக்கும் மக்கள் இருக்கிறார்கள், எல்லா இனத்திலும் உழைக்கும் மக்கள் இருக்கிறார்கள், எல்லா மதத்திலும் உழைக்கும் மக்கள் இருக்கிறார்கள். இவர்களால் ஒரு சாதியாலும் சரி, ஒரு மதத்தாலும் சரி, ஒரு இனத்தாலும் சரி, அதனுடைய பெருமைகள் சாதாரண உழைக்கும் மக்களுக்கு வந்து அதனால் எந்த பெருமையும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல அந்த சாதியை தூண்டி, மதத்தை தூண்டி, இனத்தை தூண்டி மக்களை ஒன்று சேராமல் தடுப்பதற்கு உடைமை வர்க்கத்துக்கு இது பயன்படுது. அப்ப இங்க வந்து நாம வந்து அதற்கு மாறாக அதாவது வர்க்க அடிப்படையில் அணிதிரளணுங்கிறோம். சாதியை கடந்து, மதத்தை கண்டு கடந்து, இனத்தை கடந்து உழைக்கும் மக்கள் ஓரணியில் திரள வேண்டும்.
இனத்தை கடக்கணும்ன்றீங்க, அப்புறம் என்ன தமிழ் தேசியம்னு வேற பேசுறீங்க?
ஆஹ் அதாவது தமிழ் தேசியம்னா ரெண்டு வகையான தமிழ் தேசியம் இருக்கு. ஒண்ணு உழைக்கும் மக்களுக்கான ஒரு தமிழ் தேசியம், இன்னொன்னு சுரண்டு வர்க்கத்துக்கான ஒரு தமிழ் தேசியம். நாங்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்பது உழைக்கும் மக்களுக்கான தமிழ் தேசியம்.
திராவிட தேசியம் பேசும்போதெல்லாம் நீங்க அமைதியா இருந்தீங்க.
ம்
போலி திராவிட தேசியம் யாராவது எழுப்பி இருக்கிறாங்களா கேள்வியை?
சொல்லுங்க.
ஆனா தமிழ் தமிழர்களுக்கான அரசியலை பேசக்கூடிய தமிழ் தேசியம் அல்லது தமிழர் தேசியம் பேசும்போது மட்டும் இது போலி தமிழ் தேசியம் என்று நீங்க வகைப்படுத்துற நோக்கம் என்ன? தமிழ் தேசியத்தை நீங்க எழுச்சி எழுச்சி பெறுவதை நீங்க விரும்பலன்னு தானே அர்த்தம்.
அதான் திராவிட தேசியம் என்பதும் ஒன்று கிடையாது. அதே சமயத்துல இங்க இந்திய தேசியம் என்பதும் கூட ஒரு எதிர்வகையான இந்திய தேசியம் தானே ஒழிய அது கூட ஒரு இந்திய தேசியம் என்பதும் ஒன்று தமிழ்நாட்டில் கிடையாது, கிடையாது வரலாற்று அடிப்படையில்.
வரலாற்றின் அடிப்படையில் இல்ல. ம்,
அதே மாதிரி திராவிட தேசியமும் கிடையாது. தமிழ் தேசியம் என்பது இன்றைக்கு நாங்கள் நாங்கள்லாம் அரசியலுக்குள்ள நுழையும் பொழுது இந்த இதுதான் எங்களுக்கு முன்னாடி இருந்தது. அன்றைக்கு இப்ப திராவிடத்துல நான் நான் அடிக்கடி ஒரு செய்தியை சொல்லுவேன். பெரியார் பேசக்கூடிய திராவிடம் வேற, இன்றைக்கு திமுக, அண்ணா திமுக, இவர்கள் மதிமுக கட்சிகள் பேசக்கூடிய திராவிடம் வேற.
உண்மைதான். அதாவது திராவிட திரா ம் ம்
இவர்களுடைய திராவிடத்தை நாம் எதிர்க்கிறோம். இது கெட்ட நோக்கம் கொண்டது, மக்களை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி கொண்டது இது. ஆனால் பெரியார் பேசிய திராவிடம் என்பது வேற. இப்படி வேறுபடுத்தி தான் நாங்க இந்த பிரச்சனையில அணுகிறோம்.
திமுக பெரியாருக்கே உண்மையா இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா அப்போ?
ஆமா, எப்படின்னு சொன்னா
ஆஹ் ஏன்னா பெரியாரை அவர்கள் வந்து தங்களுடைய ஆசானாக வழிகாட்டியாக வைத்து தந்தை என்ற பெயருக்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவரை வந்து திமுக வந்து அவருக்கு உண்மை இல்லை என்று சொல்றது எப்படி?
அதாவது அது ஏமாற்று.
ஆஹ் ம்
பெரியார் படத்தை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு தந்திர யுக்தி தானே ஒழிய அவர்கள் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. நீங்க அவர்கள் பெரியார், அதாவது நீங்க பெரியாரை நீங்க வந்து கணக்கீடு அவரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய இறுதி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே tamilnadu தமிழருக்கே என்று சொன்னவர். அவர் இறுதி காலத்துல கூட வந்து அவருடைய தியாகராஜ நகர்ல தான் இங்க சென்னையில நடக்குது அந்த இறுதி கூட்டத்துல கூட
இல்ல, இறுதி காலத்துலதான் tamilnadu தமிழருக்கேன்னு சொன்னாரு. ஆனா அதற்கு முன்னாடி இல்ல, அதற்கு முன்னாடி எல்லாம் திராவிட நாடு திராவிடருக்குன்னு தானே பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆ முப்பத்தி எட்டுலயே சொல்லிட்டாரு. ஆமா, திராவிட நாடு திராவிடர்களுக்குன்னு. அதாவதுங்க, நான் நீங்க வரலாற்றுல வந்து பெரியாரை எந்த இடத்துல இருந்து நாம பார்க்கணும்னு சொன்னால், பெரியார் வாழ்ந்த காலகட்டத்தில், அல்லது வெள்ளையர்கள் இந்தியாவை ஆண்டு கா ஆண்ட காலகட்டத்தில் சீர்திருத்தவாதிகள் அனைவரும் பிராமணியத்தை தான் முதன்மையாக எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டில் பெரியார் எதிர்த்திருக்கிறாரு. நீங்க வந்து தெற்க வந்து வைகுண்ட சாமி எதிர்த்திருக்கிறாரு, வள்ளலார் எதிர்த்திருக்காரு, திருவிதாங்கூர் நாராயணசாமி குருவை எதிர்த்திருக்காரு, பூலே எதிர்த்திருக்காரு, அம்பேத்கர் எதிர்த்திருக்காரு, அயோத்திதாச பா தாசர் பண்டிதர் எதிர்த்திருக்கிறாரு.
வள்ளலார் எடுத்திருக்கிறாரு. ம் ஐயங் ஐயங்காளி எடுத்திருக்காரு, பண்டிதர். ஆ ம் ம் தாத்தா ரெட்டைமலை எழு எடுத்திருக்கிறார்.
அப்ப சீனிவாசன் எதிர்த்திருக்கிறாரு.
ம் ம்
அப்ப நீங்க திராவிட, அதாவது அன்றைக்கு பிராமணிய எதிர்ப்பு தான் முதன்மையானது. இன்னும் சொல்ல போனா வெள்ளைக்காரர்கள் வெள் பிராமணர்,
இல்ல, இன்னும் சொல்ல போனா ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லக்கூடிய தந்தை பெரியாருக்கு முன்னாடி நீங்க சொன்ன இந்த பட்டியெல்லாம் எதிர்த்து இருக்கிறாங்கல்ல.
ஆமா ஆமா, அதனுடைய வரலாற்று தொடர்ச்சியை பார்க்கணும்னு நான் சொல்றேன்.
ம் தொடர்ச்சி தான் ராமசாமி ஐயா.
ஆமா, இவர் தனியா வரல, இவர் வந்து
ம் இவங்க இவங்க பேசுனதனுடைய தொடர்ச்சி.
ஆமா, நீங்க திருமூலர்ல இருந்து வர்றாங்க.
ம் ம்
பிராமணி எதிர்ப்பு என்பது ஏதோ பெரியார் கொண்டுட்டு வந்தது அல்ல, அதற்கு முன்னாடியே பிராமணி எதிர்ப்பு அதனுடைய வரலாறு வரலாற்று தொடர்ச்சியா வர்றாரு.
கரெக்ட்.
அப்ப என்னன்னா,
ம் அப்போ பிராம் பிராமணிய எதிர்ப்பு என்பது திராவிடர்கள் கண்டுபிடிச்சது இல்ல, அது தமிழர்களுக்கே உரிய.
ஆமா இல்ல உரியது அது. அந்த இடத்துல அவர் வர்றாரு.
ம் சரி.
அதாவது நம்ம என்ன பார்க்கணும்னா, ஏன் வந்து இந்த சமூக சீர்திருத்தவாதிகள் அனைவரும், இந்தியாவில் செயல்பட்ட சமூக சீர்திருத்தவாதிகள் அனைவரும் வெள்ளைக்காரர்களை விட பிராமணியர்களை தான் மிக கொடிய எதிரிகளாக பார்த்தார்கள். அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா வெள்ளைக்காரன் சட்டத்தின் ஆட்சி அவன் கொண்டுட்டு வரான். இவன் என்ன செஞ்சான்னா சாதியினுடைய ஆட்சியா கொண்டுட்டு வர்றான்.
மனு மனுவின் ஆட்சி.
இவன் இங்க படிக்க கூடாது, இன்னார் தான் படிக்கலாம், இன்னார் படிக்க கூடாது, இப்படி பாகுபடுத்தினான்.
ம்
அவன் எல்லாரையும் சமமா ஒரு சட்டத்தின் கீழ் கொண்டுட்டு வர்றான். உண்மையிலே இன்னும் சொல்ல போனால் பிராமணர்களுக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்ததனுடைய நோக்கம் வந்து விடுதலைக்காக இல்லை, இந்த மக்களை சமமாக நடத்துறான் அப்படிங்கிறதுக்காண்டி தான் எதிர்த்தாங்க. தன்னுடைய ஆதிக்கம் போகிறது என்பதற்காக தான் எதிர்த்தாங்க.
இந்திய விடுதலை போர் என்பதே அதாவது சமமா வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான். நான்
அதுக்காக தான். நீங்க அதுல பாருங்களேன், நீங்க இப்ப
ம் எங்க அந்நியன் ஆளக்கூடாது, வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்றோம். இந்த நாட்டின் மக்கள் தான் ஆளணும்னு சொல்லும் போது இதை நீங்க ரொம்ப கொச்சப்படுத்துற அளவுக்கு பேசுறீங்களே.
உண்மையான வரலாற்று அதுதான்.
ம்
நீங்க ரொம்ப வேண்டாம். நீங்க வந்து என்னன்னா, நீங்க ஒவ்வொரு மன்னர்களுடைய ஆட்சியிலையும் சரி, வெள்ளையர்களுடைய ஆட்சியிலையும் அதிகாரிகளாகவும் நீதிபதிகளாகவும் யார் இருந்தாங்கன்னா பிராமணர்கள் தான் இருந்தாங்க.
ம்
வெள்ளைக்காரங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான், அவனுக்கு வந்து எடுபடி வேலைகளாக தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் சொல்றேனே, அதாவது அம்பேத்கர்லாம் உண்மையாக அந்த மக்களை நேசிச்சவர். அதே மாதிரி வ உ சிதம்பரம் பிள்ளை உண்மையாக நேசிச்சவர். நீங்க பெரியார் ஏன் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறாரு? ஒரே ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்றேன்.
இங்க வந்து தென்ன தென் மாநிலம், ஒருவேளை திருநெல்வேலி ஏரியான்னு நினைக்கிறேன், அங்க வந்து ஒரு குருகுலம் இருக்கு.
ம்.
அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் வந்து டக்குன்னு எனக்கு பேர் ஞாபகம் வரல, அவ அவர் தன்னுடைய பையனை வந்து அந்த குருகுலத்துல சேர்த்திருக்கிறார்.
ம்.
அப்போ என்னன்னா அந்த அந்த குருகுலத்துல வந்து என்னன்னா பிராமணர்கள் பையங்களை தனியாகவும் பிராமண அல்லாதவர்கள் தனியாகவும் உணவுல இருந்து எல்லா இதுலையும் வே பாகுபாடு நடத்திட்டு இருக்காங்க கல்வி நிலையத்துல.
கல்வி நிலையத்துல. ம்.
அப்போ ஒரு முதல அவர் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் முதல்வருடைய மகன் அங்க படிக்கிறார். அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, பையன் வந்து அப்பா கிட்ட சொல்றான், அப்பா எனக்கு நான் அந்த பள்ளிக்கூடத்துல இனிமேல் நான் படிக்கலை, நான் வந்து நான் வந்துடுறேன்னு சொல்றான். ஏன்னு கேட்கும்போது தான் என்ன சொல்றாருன்னா, பிராமண பையங்களுக்கு பாயாசம், வடை, அப்பளம் இந்த மாதிரியான உணவு, அதே மாதிரி தண்ணி மற்ற படுக்கை வசதியெல்லாம் தனித்தனி, இவங்களுக்கு தனி. ஆனா இத்தனைக்கு அந்த அந்த பள்ளிக்கூடம் யார் தலை யாரோட நிதியில நடக்குதுன்னு சொன்னா பெரியார் போன்றவர்கள், அன்னைக்கு இருந்த முதலமைச்சர்கள்லாம் திரட்டி கொடுத்த நிதியில தான் அந்த பள்ளிக்கூடம் நடக்குது. ஆனா அங்க இவ்வளவு பாகுபாடு. அப்பதான் இதை வந்து என்ன செய்யறாங்கன்னா, இங்க உள்ள பிரச்சனையை வந்து காந்தி கிட்ட கொண்டுட்டு போறாங்க. இது மாதிரி அந்த குருகுலத்துல இப்படி எல்லாம் நடத்துறாங்கும் பொழுது காந்தி என்ன சொல்றாருன்னா அது சரின்னு பேசுறாரு. இந்த காரணத்தினால தான் காங்கிரஸை விட்டு வெளியேறாரு.
ம். ம்.
அப்ப பிராமணிய எதிர்ப்புங்கிறது அப்ப வந்து பிராமணர்கள் அன்னைக்கு மக்களை எப்படி நடத்துனாங்கிறதுக்கு அது ஒரு சான்று.
ம்.
அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது நடுத்தர சாதிகள், அதாவது எஸ்சி, பிசி, எஃப்சி, எஃப்சியை பொறுத்தளவு பிராமணர்களை பொறுத்தளவு பிராமின் நான் பிராமின் தான். அவங்க எல்லாரையும் ஒரே சாதியா தான் பார்ப்பாங்க, எல்லாரும் ஒன்றுதான் அவங்கள பொறுத்தளவு.
தனக்கு கீழே இருக்க எல்லாரையும் சூத்திரன் சர்ச்சூத்திரன் தான்.
ஆமா ஆமா.
ஆ, சரி.
ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ பிராமணர்கள் நம்மளை உயர்வா இல்ல.
ம்.
நான் ஒரு இடத்துல பெயிண்டிங் வேலை பார்த்தேன். அப்போ என்னோட ஒரு பிராமணர் வேலை செஞ்சாரு. அப்ப வந்து என்ன சொல்றாரு, அவரே என்கிட்ட சொன்னார், அப்போ காதல் இதை பத்தி எல்லாம் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அப்போ நீங்க எல்லாம் ஒரே ஆளு தானேங்கிறாரு. அவரை பொறுத்தளவு பிராமின் தனி, நான் பிராமின், அவ்வளவுதான். ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் தான் என்ன நினைக்கிறாங்க, இருக்காங்க.
ம். நமக்கு கீழே மிதிக்கிறதுக்கு இன்னொருத்தன் இருக்கிறானா, நமக்கு மேல ஒருத்தன் சொல்றானேன்றத பத்தி அக்கறை இல்லை.
அவங்கள பொறுத்தளவு அப்படி கிடையாது. ஆமா ஆமா ஆமா.
ம்.
அப்ப அதனாலதான் நான் சொல்றேன், பெரியார் பேசிய திராவிடம் என்பது பேரை இன்னைக்கு திமுக, மதிமுக மற்றவர்கள் பேச அல்லது திக பேசக்கூடிய திராவிடம் வேற. இவர்கள் கொள்ளையடிப்பதற்கான, சுரண்டுவதற்கான உடைமை வர்க்க
இல்ல, தீக்காவைத்தான் நீங்க போட்டு தாளிப்பீங்கன்னு பார்த்தா, தி திமுகவை தான் தாளிப்பீங்கன்னு பார்த்தா தீக்காவையுமே சேர்த்துக்கிறீங்களே, அப்படியா?
உண்மைதானே? ஆமா, வேற என்னன்னு சொல்லுங்க.
ஆ.
பெரியார் கொள்கையை அவங்களுமே பின்பற்றது கிடையாது.
பெரியாருக்கும் திராவிட கழகத்துக்குமே சம்பந்தம் இல்லையா?
சம்மதம் இருந்தா யாராவது சொல்ல சொல்லுங்க.
ம்.
ம் அதாவது அதை தான் சொல்றேன். இதெல்லாம் வந்து இந்த அட்டை படங்களை காட்டி ஏமாத்துறது, கொள்கையை விட்டுறது, படத்தை மட்டும் காட்டிக்கிறது.
அதாவது வணிகத்திற்கான ஒரு ப்ராப்பர்ட்டி பெரியார்.
ஆமா ஆமா.
ஓ.
ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அவர் மீதான செல்வாக்கு இருக்கு, அந்த செல்வாக்கை அறுவடை செய்யணும்னு விரும்புறாங்க.
ம். அதுக்கு
இல்லாட்டினா இவங்க வந்து அதாவது ஒரு அரசு ஒரு ஒரு மதத்தை பின்பற்றுவது என்பது வேற. இன்னைக்கு அந்த கட்சிக்காரங்களே இருக்காங்கல்ல, திராவிட திராவிட கழகத்தை விட்டுருவோம், அதுல கூட உண்மையான கடவுள் மறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா திமுக, அண்ணா திமுக, மதிமுகவினுடைய தலைமையிலிருந்து கீழே வரைக்கும் பெரிய பட்டையை போட்டுக்கிட்டு வர்றாங்கன்னா இதெல்லாம் என்ன, எப்படி வந்து பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்ல முடியும்?
அவருடைய வழித்தோன்றலா இருக்கக்கூடிய அண்ணாவனுடைய வழியே ஃபாலோ பண்றாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லியாச்சுல, அப்போ தேவனின் பேரால அவங்க வந்து இந்த நாமத்தை தரிச்சிட்டு வர்றாங்க.
சரி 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 அல்ல, அப்ப அங்கே போயிடுச்சுங்கிறது தான் அர்த்தம். எப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற இடத்துலயே போயிட்டாங்கிறது தான்.
அண்ணாவோட அண்ணா. ம்.
அதாவது ஒரு அரசு கொள்கை என்பது வேற.
ம்.
அரசு வந்து மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ப சில நெளிவு சுழிகள் கையாளணும். ஆனா அதே சமயத்துல ஒரு கட்சி அதை பின்பற்றணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா இந்த கட்சியே இந்த வேலையை செய்யறாங்க. கடவுள் இவங்களே பூஜைகள் நடத்துறது, இவங்களே சாமி மேல நம்பிக்கையை உருவாக்குறது, இதெல்லாம் எதுக்கு? அப்ப இவங்களே அந்த கொள்கையை வந்து நிராகரிச்சுட்டு வந்துட்டாங்கிறது தான்.
ம்.
அந்த வகையில தான் நான் சொன்னேன், திராவிடம் என்பது பெரியார் பேசிய திராவிடம் வேற, இவங்க பேசக்கூடிய திராவிடம் வேற.
ம்.
இவங்க பேசக்கூடிய திராவிடம் என்பது அந்த சொல்லை பயன்படுத்தி கொண்டு இந்த மக்களை ஏமாற்றுவதற்கும் வடநாட்டுக்காரன்ட்ட சமரசம் பண்ணி சில பதவிகள் பெறுவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தந்திர சொல்லுதான் திராவிடம்.
ம். இப்ப பொதுவா எமது மண்ணின் விடுதலையை நேசிக்காத எவரும் இந்த மண்ணை ஆளுவதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
சரி
தேசிய தலைவர் பிரபாகரனுடைய வார்த்தைகள் அது.
சரி.
சோ இந்த மண்ணை அவர்கள் அவ்வளவு இவங்க நேசிக்கவே இல்லையா? சமரசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா இந்திய ஒன்றியத்தோட?
அதாவது நீங்க திமுகவினுடைய வரலாற்றுல, அதாவது காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி எம்ப
ம். ஐயா காமராஜருடைய அந்த தேர் சாயுது, காங்கிரஸ் தேர்.
ஆமா அந்த அதன் பிறகு ஆமா இவங்க இவங்க வந்து பேசு நீங்க எப்படி படிப்படியாக இவங்க தங்களுடைய கொள்கையை கைவிட்டுட்டு வந்தாங்கிறதுக்காண்டி நான் வந்து சொல்றேன்.
ம். ம்.
அதாவது முதல்ல வந்து திராவிட நாடு திராவிடருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாவே வந்து அதெல்லாம் கொண்டுட்டு வர்றாங்க. அந்த முழக்கத்தை முன் வச்சு போராட்டம் செய்கிறாங்க. பின்னாடி பிரிவினை தடை சட்டம் எல்லாம் வருது. இந்திரா காந்தி காலகட்டத்திலேயே வந்து எல்லாம் பிரிவினை தடை சட்டம் இதெல்லாம் வரும்பொழுது அப்போ என்ன செய்யறாங்கன்னா, அப்போ வந்து பிரிவினை தடை சட்டம் வர்றதின் மூலமா இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா தேர்தலில் போட்டியிட முடியாது. பிரிவினை தடை சட்டம் யாரு தமிழ்நா தனி தமிழ்நாடு கேட்கிறாங்களோ அல்லது திராவிட நாடு கேட்கிறாங்களோ அவங்க தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப இவங்க என்ன செய்யலாம், ஒரு பிரிவினை தடை சட்டம் வந்த பிறகு அந்த திராவிட நாடு என்ற கோரிக்கைக்காக போராட்டம் செய்வதற்கு பதிலாக இவங்க தேர்தலை நிக்கணும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, கொள்கையை கைவிட்டுறாங்க, அதை ஒத்தி வச்சிடறாங்க.
இல்ல அப்படி சொல்லி அந்த கோரிக்கைகள் அப்படியே வச்சிருக்கிறோம், அந்த கோரிக்கை இன்னும் அப்படி உயிரோட தான் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
சரி, உயிரோட எதுக்கு அது இருக்கு? அது இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இருக்குன்னா என்ன, போராடணும்ல. அதை மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்க வேற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த வேலையை தான் செஞ்சிருக்காங்க. அப்ப திராவிட நாடு கோரிக்கையை அன்றைக்கே கை கழுவிட்டாங்க. அப்ப இது எல்லாமே எதுக்காக தான், பதவி சுகத்துக்காண்டி தான் இதெல்லாம் அவங்க செஞ்சது. அப்ப திராவிட அப்ப உண்மையிலே இந்த மண்ணை நேசிக்கணும் என்பதுன்னா என்ன பொருள்? இப்ப நீங்க சொல்றீங்க பிரபாகரன் வந்து அந்த மண்ணை நேசிக்கணும் அப்படின்னு சொன்னாரு, இந்த மண்ணை நேசிக்காதவன் எவனும் ஆளக்கூடாதுன்னு சொன்னாருங்க.
அந்த மண்ணை ஆள்வதற்கு தகுதியே கிடையாது அவனுக்கு.
தகுதியே கிடையாது என்பது இப்ப தமிழ்நாட்டை நீங்க எடுத்துக்கங்க, எங்க பார்த்தாலும் கனிம வளங்கள் கொள்ளை ஈடப்படுகிறது, மணலை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, நீரை வந்து விற்கிறாங்க.
ம். ம். நீரு, ம்.
அதே மாதிரி அதை நீரெல்லாம் வந்து சுற்றுப்புற சூழல்லாம் கெடுத்துட்டாங்க.
ம்.
எல்லாம் அந்த வந்து நொய்யல் ஆறு போயிருச்சு.
நொய்யல் ஆறு, தென்பெண்ணை, ம்.
கிரானைட் கல்லை எடுக்கிறங்கிற பேர்ல தமிழ்நாட்டினுடைய எல்லா மலைகளையும் உடைச்சி எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ப பூமியில இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் இயற்கை வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சு இதெல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க.
இயற்கை வழி, ம்.
ஆனா வெளிநாட்டை பொறுத்த இன்னைக்கு அமெரிக்காவை பொறுத்தளவு அவங்க நாட்டை
இல்ல இதெல்லாம் எடுக்காம எப்படி வளர்ச்சி அடைய செய்ய முடியுங்க?
வளர்ச்சி என்பது நம்ம மண்ணை வந்து வித்துட்டு வளர்ச்சி அல்ல, நம்ம விவசாயத்தின் மூலமா தான் வளர்ச்சி.
ம்.
நம்ம நாட்டினுடைய விவசாயம், விவசாயத்துக்கு ஏற்ற தொழில் என்ற வகையில தான் வளர்ச்சி அடைய முடியுமே ஒழிய, நம்ம வீட்டினுடைய நிலங்களையும் நம்ம எல்லாத்தையும் இயற்கையெல்லாம் அழித்த பிறகு வாழ்வதற்கு வழியே இல்லாமல் ஆக்கிவிட்டு இதுல வளர்ச்சின்னா நம்ம சந்ததி எங்க போய் வாழ்வாங்கன்னு சொல்லுங்க, எங்க போய் வாழ்வாங்க?
ம். இப்பயுமே பரந்தூர் விமான நிலையத்திற்காக நில எடுப்புக்கு ஒரு ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் நிலங்களை வந்து, அதுவும் குறிப்பா விளைநிலங்களை ப-, பறிச்சு பண் கொடுக்குறாங்க.
பன்னாட்டு நிறுவனம்.
ஆ, கொடுக்குறாங்களே. ஆ.
அதாவது காலையில ஒருத்தர் என்னோட பேசிட்டு வந்தாரு.
ம்.
அதாவது நமக்கு தெரிந்து, அதாவது கடல் தனியாருக்கு சொந்தம் கிடையாது, அதே மாதிரி காற்று கிடையாது. இப்ப நிலங்கள் கூட வந்து ஆதி காலத்துல வந்து தனியாருக்கு சொந்தம் கிடையாது.
ம்.
பின்னாடிதான் அவன் அவன் நிலத்தை எவன் உற்பத்தி பண்ணான், யாரும் உற்பத்தி பண்ணல, அது பொதுவானது.
ம். இல்ல, இல்ல. ம்.
அது அந்த காலத்துல வந்து உழை ஏதோ ஒரு வகையில அபகரிச்சதுதான், தனி உடைமையின் மூலமா அபகரிக்கப்பட்டதுதான். அப்ப இன்றைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நானே புதுக்கோட்டையில இருக்கிறேன். அங்க சமவெளி காடுகள், இந்திய தமிழ்நாட்டிலேயே சமவெளி காடுகள், அதாவது மலையில காடுகள் இருப்பது என்பது வேற, சமவெளியிலேயே காடு அதிகமாக உள்ள மாவட்டம் எதுன்னா அது புதுக்கோட்டை தான்.
ம்.
புதுக்கோட்டையில சமவெளி காடுகள்ங்கிற பேர்ல தைல மரங்களை கிட்டத்தட்ட வந்து அறுபதாயிரம் ஏக்கருக்கு மேல தைல மரங்களை வந்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதன் மூலமாக சுற்றுப்புற சூழல் அங்க வந்து கெடுது. மழை வந்து எல்லா இடத்துலயும் மழை பெய்யும், அங்கே வந்து பெய்யறது கிடையாது.
இந்த தைல மரங்கள் இருக்குனாலயா?
ஆமா, ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அது மூவாயிரம் அடிக்கு மேலதான் வளர்க்கணுமா தைல மரத்தை.
ம்.
இங்க கொண்டாந்து வளர்க்குறாங்க. அந்த நீங்க பாத்தீங்கன்னா அந்த தைல மரம் இருக்குல்ல, ஆரஸ்பதி மரம் இருக்குல்ல, அந்த மரம் வளர்ற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க களை எதுவுமே எடுக்க மாட்டாங்க.
ம். அந்த தைலம்.
ஆனா ஒரு செடி கூட அங்க முளைக்காது.
ம். ம்.
அங்க நீங்க போய் பாம்பை விட்டுட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், பாம்பு அங்க இருக்காது. அங்க குருவிகளோ எந்த பல்லுயிர்களும் அங்க வாழவே வாழாது.
ம்.
ஏன்னா அது வந்து அவ்வளவு சுற்றுப்புற சூழலுக்கு கேடானது. அப்ப அந்த மரத்தை இன்னைக்கு என்ன வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து புதுக்கோட்டையில இருந்து சமூக ஆர்வலர்கள் ஒரு வழக்கு போடுறாங்க. இது மாதிரி வந்து சுற்றுப்புற சூழலெல்லாம் கெடுக்குது, அதனால வந்து அதெல்லாம் வெட்டணும், அதுக்கு தடை விதிக்கணும்னு தடை விதிச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த தடையை நீக்கிட்டாங்க. அப்ப இவங்க எல்லாம் எப்படி மண்ணை நேசிக்கிறாங்க? திமுக காரர்களும் அண்ணா திமுக காரர்களுக்கும் அவர்களுக்கு கண்காணி அவர்களுக்கு துணையா நிக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட நாம் கேட்கணும், இந்த மண்ணை நீங்க எல்லாம் நேசிக்கிறதுனா எப்படி கிரானைட் ஏன் இங்க இருந்து கொள்ளையிட இடப்படுது, மணல் ஏன் வந்து அள்ளிக்கிட்டு போறான், அதே மாதிரி கனிம வளங்களை எல்லாம் வெட்டி எடுக்கிறீங்களே, எதுக்கு எடுத்துட்டு போறீங்க, ஏன் அப்படின்னு நம்ம தான் கேட்கணும் அவங்கள்ட்ட. அப்ப இவங்க மண்ணையும் நேசிக்கல.
இல்ல, நம்ம கேட்க முடியாதுன்றதுனாலதான் நம்முடைய பிரதிநிதிகளாக அவங்கள தேர்ந்தெடுத்து மக்களுடைய பணி செய்யறதுக்காக வச்சிருக்கிறோம். அவங்களே கேட்காம அமைதியா இருந்தா?
அதான் மக்களுடைய வேலைகளை செய்யறதுக்கு தான் நம்ம வச்சிருக்கிறேன்னு ஒழிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்காக நாம் வைக்கல.
ம். ம்.
ஆனா இங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு மக்கள் மீதும் பற்று கிடையாது, மண்ணின் மீதும் பற்று கிடையாது.
அப்
இவங்களுக்கு எல்லாம் தங்களுடைய உறவினர்கள், அவ நம் தன்னுடைய சொந்தக்காரனுடைய பணத்தின் மீது தான் பற்றே ஒழிய இதெல்லாம் வந்து ஏமாற்றுறது.
நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் ஒற்றை வரியில சுருக்கணும்னு சொன்னா, மண்ணையும் மக்களையும் நேசிக்காத இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு வக்கே கிடையாதுன்னு சொல்றீங்களா? தகுதியே கிடையாதுன்றீங்களா?
உண்மைதானே. இதுல என்ன சொல்றதுக்கு வேற என்ன இருக்கு? ஒவ்வொரு சமயம் வந்து
அப்படி பேசுறீங்க. ஆனா நாற்பதும் நாங்களே நாடும் நாங்களே என்று நமதே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, மக்களும் அவங்களுக்கு தானே வாக்களிச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதாவது இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் தேசியம் என்பது இப்பதான் வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுகளுக்கு முன்னால் நான் உங்களுக்கு சொல்றேன், தமிழ் தேசியம் பொது அரங்கில் பேச முடியாத சூழல். அப்படி பேசினவங்கள எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தீவிரவாதி என்று சுட்டு கொன்னு இருக்கிறாங்க.
ஐயா தமிழரசன் போன்றவர்.
தமிழரசன் பின்னாடி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை சரவணனா கூட இங்கே தான், அவரெல்லாம் என்னுடைய நண்பராக தான் இருந்தார்.
ம். ம். ம்.
அவரை ஜெயராமன், இது மாதிரி பல பேரை, லெனின், இது மாதிரி பல பேரை அதை வந்து என்ன செஞ்சாங்க, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடியவர்களை தீவிரவாதி என்று முத்திரை குத்தி இவர்களெல்லாம் படுகொலை செய்து செய்தார்கள்.
ம். ம்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுகளுக்கு பிறகுதான் இந்த தமிழ் தேசியம் என்ற கருத்து என்ன செய்யப்பட்டது, இன்னைக்கு வந்து வளர்ந்து வருது. ஒரு காலத்துல தமிழ் தேசியம் என்னன்னே தெரியாத இடத்துல இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் கூட தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, உணர்ந்து இருக்கிறாங்க.
ம். தமிழ் தேசியத்தினுடைய தேவைன்றதையும் பேசுறாங்க. ம்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் முன்னணியினரும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் நல அறிஞர்களும் tamilnadu விடுதலை வேண்டும் என்ற ஒற்றை இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க.
ம்.
அந்த புள்ளியில வந்து சேர்ந்துட்டாங்க.
ஆனா அவர் சமீபத்துல இங்கே நீ அதாவது இங்க இருக்கக்கூடிய நீண்ட நாட்களா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா வை கோபால்சாமி, இவர் வந்து பிறப்பால் தெலுங்கரா இருந்தாலும் நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர், தன்னை தமிழராக அறிய செய்து வருகிறவர். அவர் சொல்றாரு, இங்கே வந்து திராவிடம் வெல்லட்டும், இந்திய தேசியம் வெல்லட்டும், ஆனால் தமிழ் தேசியம் மட்டும் வென்றுவிடக்கூடாது அப்படின்னு அவரு தெளிவாவே ஒரு அப்படி ஒரு பேரறிவிப்பு செஞ்சிருந்தாரு. ஏன் அப்படி? தன்னை தமிழர்னு சொன்னதுக்கு பின்னாடி தமிழ் தேசியம் பேசுறதுல அவருக்கு என்ன கஷ்டம்?
அதாவது
தமிழ் தேசியத்தை பார்த்து அவர் ஏன் பயப்படணும்?
அதாவது இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதிகளாக தான் இருக்கிறார்களே ஒழிய ஒரு உண்மையான ஒரு ஜனநாயக சக்திகளாக இல்லைங்கிறது என்னுடைய பார்வைன்னு வைங்களேன்.
ம்.
ஈழ விடுதலையை வைகோ ஆதரித்தார். ஆனா அதே சமயத்துல காஷ்மீர் இருக்குல்ல, காஷ்மீர் வந்து தன்னுடைய இன விடுதலைக்காக, காஷ்மீர் விடுதலைக்காக போராடும் பொழுது இதோ இதே வைகோவாக இருந்தாலும் சரி, இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு நபர்கள் புரட்சி இதெல்லாம் பேசி கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, காஷ்மீர் இந்தியாவின் பிரிக்க முடியாத பகுதியும்பாங்க.
ம்.
நான் நான் சில சமயம் மேடையில நான் பேசுவேன், நீங்க காஷ்மீர் இந்தியாவின் பிரிக்க முடியாத பகுதின்னு நீங்க மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த மக்கள் பிரிச்சு காட்டுறாங்களா இல்லையாம.
ம். ம். ம்.
அப்ப உண்மையிலேயே காஷ்மீர் வந்து அந்த மக்களுக்கு சொந்தமானது. அதை இந்தியா வந்து என்ன செய்து கை அபகரிச்சு வச்சிருக்கிறான் இல்லையா?
அபகரிச்சு
இந்த நான்
இல்ல, அகண்ட பாரதம் பேசுறதுனால எல்லாத்தையும் அகலமா விஸ்தாரம் பண்ணிக்கிறோம்.
ஆமா ஆமா. அப்ப அப்ப ஈழத்த விடுதலையை ஆதரிப்பது, இன்னொரு பக்கம் காஷ்மீர் விடுதலையை எதிர்ப்பது என்பது முரண்பாடானது.